வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த ஆண்டு முழுவதும் குரு பெயர்ச்சியால் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 4 நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய யோக பலன்களை பார்ப்போம். ராகுவை அதிபதியாக கொண்ட சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் மிகுந்த விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலம். உத்தியோகத்தில் சவால்கள் கூடும். பணியிடத்தில் திடீர் மாற்றம் ஏற்படும். அனைத்தையும் சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் முயற்சிகளை முற்றிலும் புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். அதே நேரம் தொழிலை விரிவுபடுத்துவதும் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் கூடும். பிள்ளைகள் கல்விக்காக வெளிநாட்டுக்கு செல்வார்கள். சுபகாரியம் செலவுகள் கூடும். ஆரோக்கியத்தில் உணவு விஷயங்களில் அக்கறை அவசியம் வேண்டும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகளுக்கு முன்பாக தீவிர ஆலோசனையை மேற்கொள்வது நல்லது. திடீர் செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பு கரையும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். சிலர் உள்ளூரில் கோயில் கும்பாபிஷேகப் பணிகளை முன்னின்று நடத்துவார்கள். வழக்குகளில் நிதானம் வேண்டும். தேவையில்லாமல் வழக்கறிஞர்களை மாற்ற வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அதிகம் கோபப்படாமல் இருப்பது நல்லது. வியாழக்கிழமைகளில் குரு ஹோரையில் நவக்கிரக குருவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே நேரத்தில் மௌன விரதமும் மேற்கொள்ளுங்கள். தீய பலன்கள் விலகி நல்ல பலன்கள் அதிகரிக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குருவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிம்மதியை கொடுக்கும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு செலவுகள் கூடும். அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்ட கடன் உதவி கிடைக்கும். இருந்தாலும் அளவுக்கு மீறிய கடன் வாங்குவது நல்லதல்ல. வேலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றம் தவிருங்கள், அது நல்லது. திருமண முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். திருமணம் முதலான சுபகாரியங்களை மேற்கொள்ளும் முன் சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து முடிவு செய்யுங்கள். வியாபாரத்தில் லாபம் திருப்தி இருக்கும். அளவுக்கு மீதி முதலீடுகளை செய்ய வேண்டாம். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மன நிம்மதி இருக்கும் என்றாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். மலை மேல் குடியிருக்கும் முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்கள். முருகனுக்கு நிகழும் அபிஷேகத்தை தரிசிப்பதால் நல்ல பலன்கள் பெற்று மகிழ்வீர்கள். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் ஆதிக்கத்தில் வரும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மை தரும். வழக்குகள் வெற்றியாகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். சகோதரர் வகையில் உதவிகள் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். மருத்துவம் செலவுகள் குறையும். ஆரோக்கியம் ஏற்படும். பெண்களின் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவை தீர்க்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஆவணி மாதத்திற்கு பின் மேற்கொள்ளுங்கள். கவனமாக இருங்கள். புதிய நண்பர்களை பல மாற்றங்களுக்கு ஈடுபடுத்துவார்கள். நல்ல மாற்றமாக அமையும். நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் பொறுத்து இருக்கிறது. பெண்கள் அந்தரங்க விஷயங்களை மூன்றாம் நபருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. படிக்கும் மாணவர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் அதிகமாகும் நண்பர்களால் நம்ப வேண்டாம். உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுவிடும். பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மரியாதை கூடும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எனினும் நிதானத்துடன் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். சந்தை நிலவரம் அறிந்து முதலீடு செய்யுங்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கி அதற்கு உரிய பசுமாடுகளுக்கு உணவு அளித்து வருவது சிறப்பு. இதனால் தடைகள் நீங்கி பல நன்மைகள் ஏற்படும். கடைசியாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மன நிம்மதியை, சந்தோஷத்தை தரும். இந்த ஆண்டு கார்த்திகை மற்றும் மார்கழி மாதம் மிகவும் சாதகமான பலன்களை கொடுக்கும். பொருளாதார அளவில் நல்ல மாற்றங்கள் உண்டு. வரவேண்டிய பணம் சரியாக வந்து சேரும். என்றாலும் செலவுகளும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து ஒன்றை விற்று புதிய சொத்து ஒன்றை வாங்கும் யோகம் இருக்கும். புதிய கடன் முயற்சியை தவிருங்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான நோய்கள் வந்து சேரும். கண் கால் முஷ்டிகளில் வலி வந்து சிலருக்கு அறுவை சிகிச்சை வரை போகும் சூழ்நிலை ஏற்படலாம். எனவே தொடக்கத்திலேயே மருத்துவ ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கவலைகள் இல்லை. வேலைப்பளு அதிகரித்தாலும் மிகவும் எளிதாக சமாளிப்பீர்கள். சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். வரவேண்டிய சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். கலைஞர்களுக்கு வேற்று மொழி பேசுபவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை குறையும் என்பதால் எதற்கும் பயம் வேண்டாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பழனி முருகனையும் திருச்சேறை பெருமாளையும் வழிபட்டு சகல துன்பங்களும் நீங்கி வெற்றி உண்டாகப் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். இன்று நாம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ஆகிய ரேவதி ஆகிய நட்சத்திரங்களுக்குரிய ஆண்டு பலன்களை பார்த்தோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.